Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் முருங்கைக்கீரை ஒரு கட்டை எடுத்து நல்லா உருவி கழுவி க்ளீன் பண்ணி காய வச்சு வச்சுருக்கிறேன். அதுக்கு என்னென்ன எடுக்கலான்னு பாருங்கள். முருங்கைக்கீரை லட்டு தாங்க செய்ய போகிறேன். வேர்க்கடலை ஒரு 1/4 கிலோ, கருப்பு உளுந்து குண்டுளுந்து 1/4 கிலோ உடச்சி உளுந்து, எள்ளு ஒரு 200 கிராம் எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஆவச்சுறதுக்கு வந்து உருண்டை வெல்லம், அதில் நம்ம எக்ஸ்ட்ரா என்ன நட்ஸ் வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் முந்திரி, பாதாம், வெள்ளரி விதை, பூசணி விதை, ஆளி விதை இதெல்லாம் தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம நட்ஸு அதிகமாக சேர்த்துறதுனால கொஞ்சம் சுக்குவும் வந்து கலந்துக்க போகிறேன். அப்போ தான் வந்து நல்லா டைஜஸ்ட் ஆகும், நெஞ்சு கரைச்சல் இல்லாமல். ராகி ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே வந்து ட்ரை ரோஸ்ட் தாங்க பண்ண போகிறோம். ஒன் பை ஒன்னாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை, அது வந்து ரொம்ப ஹீட் பண்ணிங்கன்னா அந்த ஆயில் மாதிரி ஒரு மிக்சியில் அரைக்கும் போது உங்களுக்கு பிசு பிசுன்னு வரும். அதனால் லைட்டாக மட்டும் சூடு பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு வந்து சிகப்பு அவல் எடுத்துருக்கிறேன். இது வந்து ஓட்ஸு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், அதே அளவு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து நட்ஸாக வந்து எல்லாமே நுணுக்கி லட்டு பிடிக்கும்போது இன்னும் நல்லா டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் நல்ல குவான்டிட்டி அதிகமாகவும் கிடைக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு ரெண்டாவது அவல் வறுத்து எடுத்துக்கலாம். அதுவும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஒரு வாரம் 10 நாள் இல்லை ஒரு மாதம் நம்ம யூஸ் பண்ணுற பொறுத்து இருக்குது. வெள்ளை மக்காச்சோளம் எடுத்துருக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக உள்ளது. இதெல்லாம் வறுத்து ஆற வச்சுருக்கிறேன். பொட்டுக்கடலை ஒரு கப்பு. இந்த வெள்ளை மக்காச்சோளம் பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. சும்மா பட்டார் பட்டார்னு வெடிக்குது. ஆனால் வறுக்கும்போது கவனமாக செய்யுங்க. அந்த பொரிஞ்சு வருது நல்லா. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுத்தது ஓட்ஸையும் வந்து கொஞ்சம் சூடு பண்ணிக்கிறேன். எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணியிருக்கிறேன். அப்போ தான் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வைக்கும்போது அந்த ஒரு சிக்கு ஸ்மெல் இல்லாமையும் ஒரு வண்டு பிடிக்காமலையும் இருக்கும். அடுத்தது முருங்கைக்கீரையும் அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும்னு அதையும் நல்லா வறுத்து எடுத்துருக்கிறேன். அடுத்தது பச்சை பயிர் வந்து ஒரு கிலோ ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே சேரும்போது உங்களுக்கு 1 கிலோவுக்கு மேலே வரும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துருக்குறோம். அடுத்தது நட்ஸுங்களை மட்டும் தனியாக நெய் விட்டு வறுத்துக்கலாம். அது நல்லா மணமாகவும் இன்னும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இதில் ஆப்ஷனல் தான் பேரிச்சம்பழம் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். ஒரு 10 பழத்துக்கு மேலே எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா நெய்யில் ஃப்ரை பண்ணி வச்சுருங்க. இது வந்து ஒரு கட்டி வெல்லம் உருண்டை வந்து 1/4 கிலோ இருந்துச்சு. அது எல்லாத்தையும் நல்லா உடச்சி இந்த பாவு காய்ச்சறது வந்து ரொம்ப திக்னஸாக வேண்டாம், நல்லா கரைஞ்சி கொஞ்சம் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்தால் போதும். அதுலேயே அந்த சுக்கையும் ஏலக்காவையும் தட்டி போட்டிருக்கிறேன். அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணது எல்லாமே வச்சு ஆற வச்சுருங்க. முதல்ல நல்லா ஆறிடணுங்க.
மிஷினில் கொடுத்து அரைக்கிற மாதிரி இருந்ததுன்னா மிஷினில் கொடுத்து அரைங்க. குவான்டிட்டி அதிகமாக இருந்துச்சுன்னா. இது வந்து ஒரு கம்மியாக தான் இருக்குது. நான் மிக்சிலேயே வந்து நான் வீட்டிலையே செஞ்சுக்கிட்டேன். இது எல்லாமே தனித்தனியாக ஆற வச்சு இதெல்லாம் வந்து சீக்கிரம் கொஞ்சம் நைஸாக ஆயிரும். அந்த பக்கம் இருக்கிறது அவல், அந்த பச்சை பயிரெல்லாம் கொஞ்சம் நுணுக்க உளுந்து எல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதில் பொறுமையாக ஒரு 2 டைம் கொஞ்சம் மிக்சி ஓவர் ஹீட் ஆகாமல் விட்டு விட்டு நுணுக்கி எடுத்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துருக்கிறேன் நுணுக்கி. இங்கே பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்னாக மிக்சியில் நுணுக்கி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. நிறைய நட்ஸ் இருக்குது. இவ்வளோ நட்ஸு போடணும்னு அவசியம் இல்லை. சும்மா கம்பு, ராகி, பாதாம், முந்திரி, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இதை மட்டுமே கூட சிம்பிளாகவும் செஞ்சுக்கலாம். இதெல்லாம் எங்கிட்ட இருந்தது, ப்ளஸ் நான் வாங்கினது எல்லாம் சேர்த்து தான் செஞ்சுருக்கிறேன். மாசமாக இருக்கிறவங்களுக்கு, குழந்த பெக்கிறவங்களுக்கு, குழந்த பெற்றவங்களுக்கு, வயசு ஏஜ் அட்டன் பண்ண பெண்களுக்கு, வயசானவங்க, பெரியவங்க, சின்னவங்கன்னு எல்லாருமே எடுத்துக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. பாருங்கள், மிக்சியில் நுணுக்குனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு. அதெல்லாம் தனியாக நுணுக்குனது, இதெல்லாம் நெய்யில் வறுத்தது, அதனால் அப்படி இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் நுணுக்குனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பாகு காய்ச்சி வச்சதையும் அதிலே வடிகட்டி சேர்த்திக்கலாம். அதனால தான் ஏலக்காவையும் சுக்கையும் அதிலே வெல்லத்துலேயே போட்டு நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். பாருங்கள், நெய் எடுத்துருக்கிறேன். அது வடிகட்டின வெள்ளை பாகு வடிகட்டினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப சுடுது, அதனால் வந்து கரண்டியில் வந்து நுணுக்கி போட்டுக்கலாம். இது கலக்கி விட்டுக்கலாம் நுணுக்குனதெல்லாம். அந்த பாவு கரைச்சதில் மீதி பாதி வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம ஒரே முட்டை எல்லாத்தையும் ஊற்றிடாமல் ரொம்ப வந்து கொல கொலன்னு ஆயிரும். அதனால் கலக்கி கலக்கி விட்டு தேவையான அளவுக்கு கலந்துக்கோங்க. இப்போ நான் காய்ச்சினது நுணுக்கி வச்சதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. நல்லா தேவையான அளவுக்கு இப்படி உருண்டை பிடிக்கிற மாதிரி வரணும். இதில் வந்து 50 கிராம் நெய் எடுத்துருக்கிறேன். பாதி ஊற்றி வந்து அந்த நட்ஸ் எல்லாம் வறுத்துட்டேன். மீதி பாதி இருந்தது தான் இப்போ இதில் ஊற்றிருக்கிறேன் அந்த மாவில் உருண்டை பிடிக்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்டியாகவும் நெய்யோட மணமோடு இருக்கும். உங்களுக்கு தேவையான சைஸில் இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.